ஆட்டோமேட்டிக்காக விருச்சிகம் என்பது செவ்வாயின் வீடாக இருக்கிறதுனால பொதுவாக செவ்வாய் வீடு எங்கே இருக்குதோ அந்த இடத்துல ஒரு விபத்து கண்டம் சர்ஜரி உண்டுன்னு நம்ம சொல்லிடலாம். கட்டாயம் இந்த தனுசு ராசி தனுசு லக்னத்திற்கு அந்த முதுகுத்தண்டு சார்ந்த பிரச்சனையும் எலும்பு சார்ந்த பிரச்சனையும் கால் அல்லது கை ஒடிதல் போன்ற பிரச்சனைகளும் வந்துக்கிட்டு தான் இருக்குது. கண்ணுக்கு கண்ணாடி போட வேண்டிய நிலைமை, பல்லுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டிய நிலைமை இல்லாத தனுசு ராசி தனுசு லக்னக்காரர்களே இல்லை என்று சொல்லலாம். அதே போல இவங்களை பொறுத்த வரைக்கும் குடும்ப அமைவதில் தடை தாமதம் பிரச்சனை உண்டு. தனுசு ராசி தனுசு லக்னத்திற்கு ஒரு நல்ல மனைவி அல்லது ஒரு நல்ல கணவன் அமைவதற்கு ரொம்ப போராட்டமான ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். வரக்கூடியவங்க இவங்களை கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கிறதுல கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டிய ச நிலைமை இவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி பணப்பற்றாக்குறை எப்படியோ, அதாவது இவங்களுக்கு பணம் வரும், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லைங்க. ஒன்று நாளுக்கு குருவே அதிபதியாக இருக்கனால எப்படியோ பணம் வரும். ஆனால் அந்த பணத்தை சரியான முறையில் இவங்க சேமிக்கணும். இவங்களுக்கு நம்பர் ஒன் அப்படிங்கிறது கோல்டு தாங்க. இந்த தனுசு ராசி தனுசு